ஏற்றுமதியாளர்கள்ட்டிருந்து export டெவலப்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு மத்திய அரசு முடிவெடுத்திருக்காங்க. இந்த ஃபண்டை யார் கொடுக்கணும், எந்த ஏற்றுமதியாளர் கொடுக்கணும்னா பஃபலோ மீட் ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர் வந்து கொடுக்கணும். ஒரு டன் ஏற்றுமதி பண்ணும்போது 250 ரூபா மத்திய அரசுக்கு அந்த ஏற்றுமதியாளர் வந்து கொடுக்கணும். ஏன் இந்த மாதிரி export டெவலப்மெண்ட் ஃபண்ட் அப்படின்ற பேரில் இந்த பணத்தை வசூலிக்காங்க அப்படின்னா, பஃபலோ மீட்டுக்கான வாய்ப்பு உலக அளவில் பிரகாசமாக இருக்குது. இப்போ அமெரிக்காவுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். ஸோ இதன் மூலியமாக பாதிக்கப்பட்ட அந்த ஏற்றுமதியை மேலும் விரிவுபடுத்துறதுக்கும் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த அந்த ட்ரேட் ஃபேர்லாம் நடக்கும் இல்லைங்களா, அதன் மூலியமாக இந்தியாவோட பஃபலோ மீட்டை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கும் இந்த ஃபண்டு வந்து பயன்படுத்தப்படணும்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. உலகத்திலேயே வந்து இரண்டாவது மிகப்பெரிய பஃபலோ மீட் ஏற்றுமதியாளர் வந்து நாம தான். ஸோ அதனால் நாம் பெரிய அளவில் உலகத்தில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்னைய தேதிக்கு பார்த்தோம் அப்படின்னா நாம் Vietnam, Malaysia, Egypt, Iraq, Saudi Arabia, அப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இந்த மாதிரி இடங்களுக்கு தான் வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். ஆனால் நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக அதிகமாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை எப்படி நம்ம இந்திய ஏற்றுமதியாளர்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்கு ரிசர்ச் பண்ணுறதுக்கும், பல நாடுகளில் நம்மளோட எக்ஸ்போர்ட்டை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கும், பஃபலோ மீட் எக்ஸ்போர்ட்டை ப்ரமோட் பண்ணுறதுக்கும் இந்த ஃபண்டை வசூலிக்க போகிறதா மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இது மத்திய அரசே தன்னோட கையில் இருக்கக்கூடிய நிதியை வச்சு தாராளமாக பண்ணலாம், ஏற்றுமதியாளர்கிட்டருந்து வாங்க வேண்டியதில்லை. இருந்தாலும் ஒரு டன்னுக்கு 250 ரூபா அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது. எக்ஸ்போர்ட்டரை பொறுத்தவரையில் இதை தாராளமாக கொடுக்கலாம். இதன் மூலியமாக ஏற்றுமதி வளர்ந்தது. கரெக்டாக இந்த ஃபண்டை மத்திய அரசு இதுக்காக யூட்டிலைஸ் பண்ணி இந்த எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை விரிவுபடுத்தினாங்கன்னா உண்மையிலேயே சந்தோஷம்தான்.